இந்த பேர்ட்மேனை பற்றிய குறிப்பு அகநானூற்றில் 208வது பாடலில் பரணரால் குறிப்பிடப்பட்டுள்ளது. அந்த பேர்ட்மேனுடைய பெயர் ஆய் எயினன். ஒரு வேளிர் குலத்து மன்னவர் தாங்க இந்த ஆய் எயினன் அப்படிங்கிறவர். இவருடைய பிற வரலாற்று செய்திகள் எதுவும் நமக்கு கிடைக்கவில்லை. ஆனால் ஒரே ஒரு போர் மட்டும்தான் குறிக்கப்படுகிறது. அங்குதான் அவரது பறவைகளை பேணி பாதுகாத்த அந்த கதை நமக்கு கிடைக்கிறது. நன்னன் அப்படிங்கிற மன்னனை பற்றி நாம் ஏற்கனவே காணொளிகள் பதிவேற்ற இருக்கிறோம். அந்த நன்னனுடைய படை தளபதி மினிலி அப்படின்னு ஒருத்தர் இருக்காருங்க. இந்த மினிலி என்ன பண்றாருன்னா ஆய் எயினனுடன் போர் புரிகிறார். எங்கு? பாழி எனும் இடத்தில். பாழி பரந்தலை. பரந்தலைனா பொதுவாக போர் நிகழக்கூடிய இடத்த பரந்தலை அப்படின்னு சொல்லி அழைப்பாங்க. எனவே பாழி பரந்தலை அப்படிங்கிற இடத்துல ஆய் எயினன் என்ற நம்முடைய வேளிர்குல Birdman.